தொழுகை என்பது மானக்கேடான காரியங்கள் இருந்தும் தீமையில் இருந்தும் நம்மை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் கட்டுப்படுதல், மனதைரியம், ஒழுக்கம், மன அமைதி இவைகளெல்லாம் தொழுகையின் மூலமாக கிடைக்குமா? அல்லாஹ் சொல்றான், வஅகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக இந்த தொழுகை இருக்கிறதே அது மானக்கேடான அருவருக்கத்தக்க விஷயங்களை விட்டு உங்களை தடுக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அதனால ஐந்து நேர தொழுகை என்பது ஒவ்வொரு மூமின் மீதும் கட்டாய கடமை. அதை சரியாக செய்துதான் ஆக வேண்டும். இல்லனா அதற்காக மறுமையில் மிகப்பெரிய வருத்தத்திற்கு நாம ஆளாகும். ஏன்னா தொழுகையை பாழாக்கி விடுவர்கள் ஃபவைலுல் லில் முஸல்லீன் என்று அல்லாஹ் சொல்றான். ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அப்படியே அது தொழாதவர்கள் நரகத்தை சந்திப்பார்கள். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லாஹ் சொல்றான். தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கிறார்களே, அசட்டையாக இருக்கிறார்களே, அவர்களுக்கு மிகப்பெரிய கேடுதான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அதனால தொழுகையை நாம சரியாக தொழுதிடணும்.